கோயம்புத்தூர் ப்ரோசோன் மால் நியர்பையில் இருக்கிற கௌமார மடாலயம் கோவில், மடத்து கோவில்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கும். அந்த வழியாக போனாலும் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம வந்து முருகருக்குள்ளே என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா முருகர், சிவர், விநாயகர், அனுமார், பாண்டுரங்கர், சனீஸ்வரர், அதை தவிர நவகிரகங்கள், காலபைரவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சாமிகளும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணது. இவங்க வந்து ரகுமாயி தாயார். ஸோ அவங்களுக்கும் கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அனுமர் இருப்பாங்க. கோவில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நவகிரகத்தில் சனீஸ்வரர் இருப்பாங்க. அது தவிர இங்கே சனீஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்குது. சனி பயிற்சிக்கெல்லாம் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். சனிக்கிழமை விளக்கு போடுறதுக்கும் இங்கே வருவாங்க. இவங்க வந்து துர்க்கை அம்மன். இது தவிர நவகிரகங்கள் இருப்பாங்க. அதுக்கடுத்து காலபைரவர் இருப்பாங்க. காலபைரவருமே வந்து சொரூபமாக ரொம்ப பெருசாகவே இருப்பாங்க. அவங்கள சுற்றி எல்லா தூண்லேயுமே வந்து காலபைரவரோட வேறு வேறு வடிவங்கள் வந்து நல்ல சிலையாக வச்சுருப்பாங்க. இங்கே உள்ள கோவில் தூண் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிற்பங்களால் தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ பைரவர்களோட வேறு வேறு சுரூபம் இருக்கும். அதை தவிர முருகரோட வேறு வேறு சுரூபம், வள்ளி தேவயானை, நம்ம வந்து சித்தர்கள்னு சொல்கிற அகத்தியர், அப்பர், ஞானசம்பந்தர், திருமூலர்னு சொல்லிட்டு எல்லாத்தோட சிற்பங்களும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சிவலிங்கம் ஒன்று உண்டு. இங்கே இருக்கிற சிவன் பார்த்தீங்கன்னா அவினாசி லிங்கேஸ்வரர். நம்ம வந்து அவினாசியில் அந்த பெரிய கோயிலில் இருக்கிற சாமி தான் வந்து இங்கேயும் வடிவமாக இருக்காங்க, லிங்க ரூபத்தில் இருப்பாங்க. கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை வந்து இங்கே உள்ள சிவனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து பூஜை பண்ணுறாங்க. நாங்களும் ஒரு திங்கக்கிழமை தான் போனோம். எதிர்பாராத விதமாக தான் போனோம். ஆனால் பூஜைக்கு வந்து ரொம்ப மன திருப்தி அமைஞ்சிச்சு. அதை தவிர பார்த்தீங்கன்னா சூரியர் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியரே வந்து வேறு வேறு ரூபங்களில் நம்ம வந்து பழனியில் இருக்க தண்டாயுதபாணியும் இருப்பாங்க. உள்ளே இருக்க மூல மூலவர் பேர் வந்து பாலதண்டாயுதபாணி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுமா, அகத்தியர் இருக்கார். பின்னாடி வந்து முருகரோட இன்னொரு சுரூபம் தான் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பது பதுமநிதி அப்படின்றவங்க. ஸோ இங்கே குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே சுற்றி காமிக்கலாம். எல்லா தெய்வங்களையும் ஒரே இடத்துல இருந்து வழிபட்டுறலாம். கௌமார மடாலயம் கோவில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். சுற்றிலும் மரம் செடின்ட்டு ரொம்ப கூட்டமெல்லாம் இருக்காது. நல்லா பொறுமையாக இருந்து எல்லா சாமியுமே கும்பிடலாம். யாருமே வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து பிரசாதம் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்தோம் சாமிக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு இங்கே வந்து பிரசாதம் கொடுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்னோட தங்கச்சி வந்து காலேஜ் முடிகிற வரைக்குமே இந்த கோயிலுக்கு வந்து அவள் இப்போவும் சொல்லுவாள், அவள் கோல்டு மெடலிஸ்ட், நீ எப்படி இவ்வளோ படிச்ச அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து என்னோட விநாயகர் படிக்க வச்சாங்க அப்படிம்பாங்க. படிப்பு ரொம்ப முக்கியம். அதை தவிர வந்து சாமி கும்பிட்றது அப்படின்றது நம்மளோட மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ நாங்கள் போனப்போ வந்து அவினாசிலிங்கேஸ்வரருக்கு முழு அலங்காரத்தோட சிறப்பான பூஜை நடந்துச்சு. கூடவே கருணாம்பிகைக்கும் ரொம்ப மன திருப்தியாக பார்த்தோம். ரொம்ப நாள் கழிச்சு மன நிம்மதியாக சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல். இங்கே பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு தங்க தேர் இழுப்பாங்க. ரொம்ப விசேஷமாக ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ தங்கத்தேரும் உண்டு, இங்கே மண்டபமும் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அந்த திருவோடு மரமும் வந்து இருக்குது. அதை தவிர இங்கே நாகக்கன்னியர்களுக்கும் வந்து ஒரு இடம் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.